நேற்றைய தினம் நடைபெற்ற மும்பை வெர்சஸ் குஜராத் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் மும்பை அணி நூலிலையில் தோற்று போனது இந்த போட்டி என்பது பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் நடந்து முடிந்தது அதற்கு காரணம் வழக்கமாக கிரிக்கெட் போட்டிகள் என்றாலும் ஐபிஎல் போட்டிகள் என்றாலும் இரண்டு அணிகள் தான் மோதும் ஆனால் நேற்றைய போட்டியில் மூன்று அணிகள் ஒரே போட்டியில் மோதியிருந்தது அதாவது ஒன்று மும்பை அணி மற்றொன்று குஜராத் அணி இன்னொன்று நம்ம வருண அணி அவங்க நேற்றைய தினம் இந்த மலை என்பது போட்டியின் இடையே அடிக்கடி வந்து போட்டியை நிறுத்த மீண்டும் தொடங்க மீண்டும் போட்டியை நிறுத்த மீண்டும் தொடங்க என இந்த போட்டியை ஒரு வழியாக ஒரு வழி செய்துவிட்டது ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த மும்பை அணி இருபது ஓவர்கள் முடிவில் வெறும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தனர் பின்னர் இந்த எளிமையான இலக்கை நோக்கி களமிறங்கிய குஜராத் அணி ஆரம்பத்தில் அதிரடியாக விளையாடினாலும் திடீரென மழை அடிக்கடி குறுக்கே வந்ததால் குஜராத் அணியின் பேட்டிங் என்பது வேகம் குறைவாக மாறியது அதே சமயம் மழை அடிக்கடி பெய்து கொண்டிருந்ததால் அவ்வப்போது டிஎல்எஸ் மெத்தடின்படி இந்த ஓவருக்குள் இத்தனை ரன்கள் இருக்க வேண்டும் அப்படி இருந்தால்தான் குஜராத் அணி வெற்றி பெறுவதாக முடிவு செய்யப்படும் என்றும் அதேபோல இந்த ஓவருக்குள் இத்தனை ரன்களுக்கு கீழாக இருக்க வேண்டும் அப்போதுதான் மும்பை அணி வெற்றி பெறும் என்று அடிக்கடி மைதான பெரியதிரையில் காட்டிக்கொண்டே இருந்தனர் இதனால் போட்டியின் சுவாரஸ்யம் என்பது பார்வையாளர்களான நமக்கு மேலும் மேலும் அதிகரித்தது ஆனால் களத்தில் விளையாடிய இந்த இரண்டு அணிகளுக்கும் பிரெஷர் தான் அதிகரித்திருக்கும் ஆக அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் கடைசி நேரத்தில் மழை பெரிதாக வந்து ஓவர்கள் குறைக்கப்பட்டு கடைசி ஒரு ஓவரில் பதினைந்து ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழலில் குஜராத் அணி இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றது மேலும் மும்பை அணியின் இந்த தோல்விக்கு மிக முக்கிய காரணமே மும்பை அணியின் கேப்டனான ஹார்திக் தாங்க ஏன்னா தான் நேற்று முக்கியமான சில விஷயங்களை தவறவிட்டார் அதுவும் கடைசி சமயத்தில் இவர் வீசின ஒரு ஓவரில் கிட்டத்தட்ட பதினோரு பந்துகளை இவர் வீசியிருந்தார் அந்தளவுக்கு அந்த ஒரே ஓவரில் நோ பால்கள் என்று எக்ஸ்ட்ராவாக பந்துகளை வாரி வழங்கியிருந்தார் அதே சமயத்தில் கடைசி ஒரு பந்துக்கு ஒரு ரன் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழலில் பாண்டியாவிடம் சிங்கிள் ரன் அடித்துவிட்டு குஜராத் பேட்ஸ்மேன்கள் ஓட அப்போது எளிதான ரன் அவுட் ஒன்றையும் பாண்டியா விட்டுவிட்டார் அந்த சமயத்தில் இவர் நேராக ஸ்டெம்பில் அடிப்பதை விட்டுவிட்டு ஸ்டெம்பிற்கு அருகில் இருக்கும் ஃபீல்டரிடம் அடித்திருந்தாலே எளிதாக இந்த போட்டியில் மும்பை அணி வெற்றி பெற்றிருக்கும் ஆனால் அப்படி செய்யாமல் தாந்தோனித்தனமாக இவரே ஸ்டெம்பில் அடிக்க முயற்சி செய்து மும்பை அணியின் வெற்றியை தாரை வார்த்து விட்டார் ஆக இந்த போட்டியில் மும்பை அணியின் தோல்விக்கு நூறு சதவீதம் பாண்டியாதான் காரணம் என்றும் முடிவாகிவிட்டது இதன் காரணமாக பாண்டியா மீது முன்னாள் ஜாம்பவான்கள் பலரும் விமர்சனங்களையும் வைத்து வருகின்றனர் அந்த வரிசையில் மும்பை அணியைச் சேர்ந்த சச்சின் டெண்டுல்கரே இப்போது பாண்டியாவின் இத்தகைய செயல்களை கடுமையாக விமர்சித்திருக்கிறார் ஒரு கேப்டனாக இருந்து கொண்டு இப்படி செய்வது மிகப்பெரிய தவறு என்றும் பாண்டியா விளையாடியது கிரிக்கெட்டே கிடையாது என்பதைப் போலவும் விளாசி தள்ளியிருக்கிறார் சச்சின் டெண்டுல்கர் அதாவது இதுவரை சச்சின் டெண்டுல்கர் எந்த ஒரு விஷயத்திற்கும் இந்தளவுக்கு கோபப்பட்டு வார்த்தைகளை வெளிப்படுத்தியதே கிடையாது ஆனால் இந்த முறை இவர் இந்த அளவுக்கு கோபப்படுவதற்கு காரணமாக இருந்தது பாண்டியாவின் இத்தகைய மோசமான செயல்பாடுகள்தான்